கேங்மேன் தேர்வில் வெற்றி பெற்றவர்களுக்கு விரைந்து பணி ஆணை வழங்க வேண்டும் என்று தமிழக அரசுக்கு கேப்டன் விஜயகாந்த் கோரிக்கை விடுத்துள்ளார். இது தொடர்பாக அவர் விடுத்துள்ள அறிக்கையில், தமிழ்நாடு மின் வாரியத்தில் ஐந்தாயிரம் ஊழியர்களை நியமனம் செய்வதற்கான கேங்மேன் பணிக்கு கடந்த இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு மார்ச் மாதம் தமிழக அரசு சார்பில் அறிவிப்பு வெளியானதாக குறிப்பிட்டுள்ளார். அதன் விளைவாக எண்பதாயிரத்திற்கும் மேற்பட்டோர் விண்ணப்பித்தனர். அதற்கான உடல் தகுதி தேர்வு கடந்த ஆண்டு டிசம்பரில் நடைபெற்ற நிலையில் தேர்வானவர்களுக்கு மார்ச் மாதம் பதினைந்தாம் தேதி எழுத்து தேர்வு நடைபெற்றது. கேங்மேன் பதவிக்கான எழுத்து தேர்வில் தேர்வர்கள் எடுத்துள்ள மதிப்பெண்கள் அடிப்படையில் வேலைக்கு தேர்வானவர்களின் விவரங்கள் சென்னை உயர்நீதிமன்ற அனுமதியுடன் பின்னர் வெளியிடப்படும் என்று அறிவிப்பு வெளியானது. ஆனால் தேர்வு முடிவுகள் வெளிவந்து மூன்று மாதங்கள் கடந்தும் வேலைவாய்ப்பு அறிவிக்கப்படவில்லை. இந்த நிலையில் கேங்மேன் பணிக்கு தேர்ச்சி பெற்று வேலைக்காக காத்து இருக்கும் ஊழியர்களின் குடும்பங்கள் வறுமையில் வாடும் நிலையை எண்ணி தகுதி அடிப்படையில் மின்சார வாரியம் விரைவில் அவர்களுக்கு பணியாணை வழங்கும் பட்சத்தில் பல குடும்பங்களுக்கு வேலைவாய்ப்பு கிடைப்பதோடு பல குடும்பங்கள் வாழ வழிவகை செய்யும். எனவே தமிழக அரசு இதில் அதிக கவனம் செலுத்தி உடனடியாக அவர்களுக்கு வேலைவாய்ப்பு வழங்க வேண்டும் என்று கேப்டன் விஜயகாந்த் தனது அறிக்கையில் கேட்டுக் கொண்டுள்ளார்.